மூத்த புத்த துறவிகள் தான் டார்கெட். பெண்ணுடைய லேப்டாப்ல இருந்து கிடைச்ச எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்த துறவிகளுடைய அந்தரங்க வீடியோக்கள். புத்த துறவிகளோட தனிமையில இருந்து வீடியோ பதிவு செஞ்சு பணம் கேட்டு மிரட்டியதா இளம்பெண் கைது செய்யப்பட்ட சம்பவம் தாய்லாந்தையே உலுக்கியிருக்கு. முற்றும் துறந்த புத்த துறவிகளே இப்படி செஞ்சிருக்கிறது தான் மக்களையே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். தாய்லாந்து பேங்காக்ல இருக்கக்கூடிய வார்த்ரி தோச்சதேப் மடாலயத்துல இருக்கக்கூடிய புத்த துறவிகள் மேலதான் இப்படி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய மூத்த புத்த துறவிகள் பெண்ணோட தனிமையில இருந்ததா சொல்லி சுமார் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் கைப்பற்றப்பட்டதா கூறப்படுது. திடீர்னு இந்த விவகாரம் பூதாகரமா வெடிச்சதுக்கு காரணம் ஒரு மூத்த புத்த துறவிதான். இந்த மடாலயத்தினுடைய முக்கிய பொறுப்புல இருந்த அந்த துறவி தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தலைமறைவானதா கூறப்படுது. அதுக்கப்புறமா விசாரிக்கும் போதுதான் இந்த விவகாரத்துல சிக்கி அவரு தலைமறைவாகி இருக்கிறதும் தெரிய வந்ததா சொல்லப்படுது. இது தொடர்பா போலீசார் மேற்கொண்ட விசாரணையில முப்பது வயதான விலாவன் எம்சாத் அப்படின்ற பெண் நொந்தபுரி பகுதியில ஒரு அபார்ட்மெண்ட்ல மூத்த புத்த துறவிகளை டார்கெட் செஞ்சு அவங்கள கூட்டிட்டு வந்து தனிமையில இருந்ததா கூறப்படுது. இந்த மடத்துல இருக்கக்கூடிய மூத்த புத்த துறவிகளை மட்டும்தான் இந்த பெண் குறி வச்சு அவங்க கூட பழகி அதுக்கப்புறமா தனிமையில இருந்ததா சொல்லப்படுது. இந்த பெண் மேல பண மோசடி, மிரட்டி பணம் பறித்தல் உட்பட வழக்குகள் பதியப்பட்டு இந்த பெண்ணை கைது செஞ்சு இப்ப போலீசார் விசாரணையில ஈடுபட்டுட்டு வராங்க. சுமார் இந்திய மதிப்புப்படி நூறு கோடி ரூபாய்க்கு மேல புத்த துறவிகள் கிட்ட பணம் கேட்டு மிரட்டி பறிச்சதா கூறப்படுது. சுமார் ஒன்பதுக்கும் மேற்பட்ட புத்த துறவிகள் இந்த பெண்ணால பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலையில அந்த மூத்த புத்த துறவிகள் உட்பட மடாலயத்தினுடைய முக்கிய மடாதிபதிகளை மடத்தோட நிர்வாகம் அதிரடியா நீக்கி இருந்திருக்கு. சிலர் தாமாகவே விலகி இருந்திருக்காங்க. இந்த விவகாரம் பூதாகரமா வெடிச்ச நிலையில அந்த நாட்டு மன்னர் புத்த துறவிகளை தன்னுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தாரு. அந்த அழைப்பையும் ரத்து செஞ்சிருந்திருக்காரு. இந்த சம்பவம் தாய்லாந்தையே அதிர்ச்சியில உறைய வச்சிருக்கு. இது தொடர்பான விசாரணை இப்போ தீவிரமா நடந்துட்டு வருது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.